நீங்கள் டூ ஆர் டை செய்ல்னா செத்து மடி அதை தத்துவம்னு பேசுகிறீங்க அதே நான் என் தம்பி தங்கச்சிகிட்ட எங்கள் பிள்ளைகள்கிட்ட சொன்னால் அதை அப்படிலாம் பேசுகிறாரு அது உனக்கு பிரச்சனையா உனக்கு பிரச்சனையா கட்சியில் வந்து சொல்றதான் இரு இல்லைன்னா போ எந்த கட்சிக்கே போகிறதுக்கு என் தம்பி கட்சிக்கு போகிறேன் அவன் முதல்ல அனுப்பலால் சேர்த்துக்கிறனும்ல அவன் சேர்த்துக்க மாட்டான்னு தெரிஞ்சுதான்னு சொல்கிறேன் அதெல்லாம் வேணாங்க எங்கள் அண்ணனையே அந்த பாடுபடுத்தியிருக்கியே என்ன என்ன பாட்டுப்படுத்த போகின்றான் அது சும்மா சொல்கிறது தான் செல்லமாக சொல்வது தான் திரும்ப திரும்பி சொல்லுறிங்க உலக நாடுகள் உலகில் இருபது நாடுகள் எதிர்த்து சண்டை பிடிச்ச போது எந்த நாட்டு படையும் துணையும் இல்லாமல் தன் நாட்டு மக்களை தனியே படையாக கட்டி சண்டை போட்ட தலைவனின் பிள்ளை நான் எனக்கிட்ட வந்து இந்த அவனை சேர்த்துக்க விவனை சேர்த்துக்கல என்னோட என் தலைமை ஏற்று எனக்கு ஒரு தலைவன் எனக்கு ஒரு தத்துவம் எனக்கு ஒரு கனவு எனக்கு ஒரு நோக்கம் இது இருக்குது எனக்கு என் மொழி இனத்தை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற அரசியல் வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டப்படுகிற தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரம் இல்லாம் எனக்கு இருக்குது இந்த கோட்பாடுகள் நல்லா இருக்குதுன்னு நினச்சி என்னோட எங்களோட யாராவது நிற்க வந்தால் அதுவும் இந்திய திராவிட கட்சிகளை தவிர்த்து யாராவது வந்தால் யோசிக்கலாம் இப்போ வருவாங்களா வரமாட்டாங்க ஏன்னா கூட்டணின சீட்டு எவ்வளவு நோட்டு எவ்வளவு அது எனக்கிட்ட இல்லை எனக்கிட்ட ரெண்டு பெட்டி நோட்டு பெட்டி சீட்டு பெட்டி ரெண்டு பெட்டி நம்மகிட்ட இல்லை அதனால் அது அதை விட்டுட்டு வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் ஆக்கப்பூர்வமாக நல்ல கேள்வி நல்ல கேள்வி நல்ல கேள்வி எதாவது இருந்தால் கேள்வி அதுக்கு தான் அதுக்கு அதுக்கு தான் அதுக்கு தான் யாரோடும் சேராமல் அதுக்கு தான் யாரோடும் சேராமல் போட்டி போட்டோம் சரி இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறேன் எல்லாரும் யாரோட நான் கூட்டின்னு வைக்கலாம் ஏற்கனவே மனசுக்கு ஏற்கனவே பிரச்சனை இல்லை இல்லை இங்கே பாருங்க இங்கே பாருங்க உங்ககிட்ட உங்ககிட்ட ஒரு கேள்வி ஐயா டா எல்லாரும் ஆர்வமாக அவர் கேட்குறான்னு கவனி மதுவை ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க நினைக்கிறேன் நாங்கள் நினைக்கிறோம் எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம் ஏன்னா இதுவும் மது அளவச்சிருக்கு அதுவும் மதால வச்சிருக்கு ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம் எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம் எந்த ஊழல் லஞ்சம் இல்லாத நேர்மையான நிர்வாகத்தை எந்த கூட்டணியில் சேர்ந்து கொடுக்கலாம் என் ஆறு என் ஏரி என் மலை என் மணல் காடு இதெல்லாம் காப்பாற்றணும்னு நினைக்கிறான் அள்ளி திங்கிற ஆள்களே அதிகாரத்தில் இருந்த ஆளுகளாக தான் இருக்குது எந்த ஆளுகளோட போய் சேர்ந்து நிற்கலாம் அங்கேயும் இருட்டு இங்கேயும் இருட்டு அங்கேயும் திருட்டு இங்கேயும் திருட்டு அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல் அங்கேயும் லஞ்சம் இங்கேயும் லஞ்சம் அப்புறம் அதில் போய் எங்கே போய் பேசியிருந்தா நேர்மைக்கும் உண்மைக்கு ரெண்டு பக்கமும் பஞ்சம் அதனால நாங்கள் இங்கேயே தஞ்சம் மக்களோட தஞ்சம் என்னங்கம்மா அவ்வளோதான் அதை விட்டுருங்க அது ரொம்ப பழைய செய்தி திரும்ப திரும்ப ஒரே இதை சொல்லி அது இருக்கும் நான் வரல என்னை என்னங்கம்மா இந்த ஆட்டம் எனக்கு வரல விட்டுருங்க இப்போ கூட்டணி வச்சு சாதிச்ச ஒரு கட்சியை சொல்லு இந்த கட்சிகள் தொடங்கப்பட்ட ஏற்கனவே திமுக அதிமுக இருக்கு அதுபோக பல கட்சிகள் தொடங்கப்பட்டிருக்கு அந்த கட்சிகள் தொடங்கப்பட்டதற்கான காரணம் சொன்னது என்ன அப்புறம் அப்புறம் அந்த காரணங்கள் என்னானது கூட்டணி வச்சு கூட்டணி எதற்காக வைத்தார்கள் மாற்றம் எந்த கட்சியிலிருந்து எந்த கட்சியின் கொள்கை எந்த கட்சியின் ஆட்சி முறையிலிருந்து மாற்றம் இந்த கட்சிகள் இந்த கட்சிகளின் தான் மாற்றம் திருப்பி வந்தவங்களெல்லாம் ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தலோட திருப்பி இந்த கட்சிகளோட கூட்டணி வச்சால் அது மாற்றம் இல்லாது ஏன் மாற்றமாக போயிருக்கு என் முன்னவர்கள் வந்து சீப்பா ஆதித்தனார் வந்து ரெண்டு தேர்தல் நின்னார் தோற்றவொன்னே கூட்டணிக்கு கரைஞ்சே போயிட்டார் கட்சியை போய் சென்றுட்டார் மாப்போசி நின்று தோற்றுட்டோம்ல என் முன்னவர்கள் இப்போ எங்கள் ஐயா எங்கள் அண்ணங்கள்லாம் சில பகுதி கட்சி தொகுதி கட்சியாக நின்று நின்றுட்டாங்க இந்த இனத்தில் நாங்கள் தான் தோற்றாலும் பரவாயில்ல தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை விட்டுறக்கூடாதுன்னு தொடர்ச்சியாக நின்று போரிடுறோம் ஐந்தாவது முறையும் ஒரு கட்சி உலக அரசியல் வரலாற்றில் இந்திய அரசியல் வரலாற்றில் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் தோல்வியை சந்தித்த பிறகு ஐந்தாவது முறையும் தனித்து நம்பிக்கையோடு மக்களை சந்தித்து தேர்தலில் போட்டியிட போகிற கட்சி நாம் தமிழர் கட்சி அந்த கட்சி நீங்கள் பாருங்கள் அசாத்திய வளர்ச்சியை இந்த தேர்தலில் போடும் நீங்கள் வியப்பீங்க எப்படா இப்படி வந்தாங்கன்னு வியப்பீங்க நான் நான் வந்து இதுவரை தோற்றுருக்கேன் யாருக்கிட்டேன்னு சொல்லுவேன் எங்கள் அம்மா அப்பாட்ட என் அண்ணன் தம்பிகிட்ட என் அக்கா தங்கி எந்த மக்களுக்காக அங்கிருந்து வந்தனோ அந்த மக்களால் தோற்கடிக்கப்பட்டிருக்கேன் அது தோல்வின்னு நான் ஏங்கருதுனும் என் தோல்வி என்னதில்லை என் மக்களோடது என் வெற்றியும் எங்களது இல்லை என் மக்களோடது நாம் தமிழர் கட்சியின் வெற்றி என்பது நாம் தமிழர் கட்சியின் வெற்றி இல்லை நாங்கள் பிறந்த பெருமைமிக்க தமிழ் பேரினத்தின் வெற்றி அதை நோக்கி தான் நாங்கள் கவனிப்பு போவோம் அதனால் இது நாங்கள் வகுத்து கொண்ட கொள்கை கோட்பாடல்ல எண்ணூறு ஆண்டுகளாக எனது முன்னவர்கள் எங்களுக்கு பகுத்து வகுத்து வச்சுட்டு போன தத்துவ பாதை அதில் பயணிக்கிறோம் எங்களுக்கு முன்னத்தியராக எங்கள் ஐயா எங்கள் அப்பா மணியரசன் இருக்கிறார் கருத்தியலா களத்தியலில் அவர் பிள்ளைகள் நாங்கள் நிற்கிறோம் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அதனால அதில் போயிட்டு இந்த கூட்டணி எப்படி போயிட்டுனேன் சரி கூட்டணி போய் பத்து இருபது இடங்கள் அது ஐந்து பத்து இடங்கள் வென்றவர்கள் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் செய்த சாதனை என்னன்னு சொல்லுங்கள் நான் வேணால் அதையே செய்வேன் அப்படி சேட்ட எந்த கட்சி எந்த கட்சியோட சேர்றது யார் அதே சீட்டு நோட்டு கொடுப்பாங்கன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கிற வேலை இருக்குல்ல அது இல்லை நாங்கள் அரசியல் வியாபாரம் செய்ய வந்தவர்கள் அல்ல அரசியல் விடுதலை பெற வந்தவர்கள் நாங்கள் பொலிட்டிக்கல் ரெவல்யூஷனுக்கு வந்தவர்கள் பொலிட்டிக்கல் பிஸ்னஸ் செய்ய வந்தவர்கள் அல்ல அதில் போட்டு குழப்பிக்கிற கூடாது ஓயாமல் திருப்பி திருப்பி போவியா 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 என்னன்னா நான் எங்கேயாவது தலைமுறைவாக இருந்துட்டு தேர்தலப்போ வந்தால் தான் அப்பேன் விழுவிய பொருள் என்னங்கயா